ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம சந்திரகாந்தா மேடம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு அதிரடியாக இந்த ஆக்ஷனில் கை வைக்கிறாங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியோட கேவலமான வேலை எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான். அதுக்கு காரணம் எப்போவுமே அவங்க நல்லவங்களுக்கு நல்லா தான் நினைப்பாங்க, கெட்டவங்களுக்கு தானாகவே கெட்டது நடக்கும். அவங்க இருக்கிற இடத்துல எப்பவுமே நீதி, நேர்மை, நியாயம் அது எல்லாத்துக்குமே பெரிய சப்போர்ட்டாகவும் இருக்கும், அதை காப்பாற்றுறதும் அவங்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு இப்போ என்ன பாடுபட போகிறாங்க இந்த ராஜேஸ்வரி அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ராஜேஸ்வரி கோர்ட்டில் போய் நல்ல விளாட்டமே சீனை போட்டு ஓவராக பந்தா காட்டிட்டு வந்துட்டுருக்கா. ஏன்னா இவ தான் பெரிய பிடுங்கி மாதிரியும் இவளை தவிர வேறு யாருமே எதுவுமே பிடுங்க முடியாது அப்படின்ற மாதிரி ஓவராக சீனை போட்டுருக்கா. எப்பவுமே பாருங்கள், நம்மளை சுற்றியே கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லவங்களாட்டுமே பேசுவாங்க. ஆனால் அந்தானே போய் பார்த்தீங்கன்னா நம்மளை கீழே தள்ளுறதுக்கான எல்லா வேலையும் பார்க்குவாங்க. அதுவும் அடிக்கடி உடனே உடனே அந்த டெலிகிராம் கூட ஏதோ கொஞ்சம் மாற்றி கூட அடிச்சிடும் அலாரம். ஆனால் இவங்களோட வேலை வந்து கரெக்டாக நடக்குங்க. இந்த டைம்னா இந்த டைமுக்கு அப்படி ஒரு ஷார்ப்பு. இவங்கெல்லாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளுங்களே இல்லை. இவங்கெல்லாம் இந்த சென்னை, ஹைதராபாத் அந்த மாதிரி இடத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய பெரிய கோட்டையவே இடிச்சு தள்ளிட்டு வந்துடுவாங்க. இந்த வேர்ல்டு வரையும் வேண்டாம், அதுக்குள்ளே இவங்களே எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. அப்படி தாங்க இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம வந்து நம்ம இருக்கிற இடத்துல அமைதியாக இருந்தால் தான் நம்ம வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்முன்னு இருந்தாலும் நம்மளை சும்மாவே இருக்கிறதுல ஏதாச்சும் ஒன்று சீண்டி நீக்கிறது. சரி, அவங்க எப்போவுமே அப்படி தான், அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் அப்படியே தான் இருக்குது. சரி, அவங்களும் அப்படி தான் இருக்காங்க, இந்த சீரியலை அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ராஜேஸ்வரி இன்னும் வந்து பெரிய வேலையெல்லாம் பார்க்கணும், அது மூலியமாக இந்த கம்பெனி மொத்தத்தையும் அந்த விஜயோட சுய நினைவோடய வாங்கிக்கணும். அது வரையும் நம்ம எதுவும் கை வைக்கக்கூடாது, இல்லைன்னு வச்சுக்கோங்க நம்ம தான் எல்லாத்தையும் அடிச்சு பிடிக்கிட்டோம் அப்படின்னு நினைப்பான். அதுக்கப்புறம் அதை திரும்ப வாங்குறது இதெல்லாம் தேவையா? அதனால் ஒரே வேலை செஞ்சாலும் அதை சரியாக செய்யணும் அப்படின்றதுக்காக இவங்க பயங்கரமான வேலை பார்த்துங்கிறாங்க. அதுக்காக தான் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க இந்த விஜய். விஜய் இந்த கம்பெனியை யார்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னு தெரியல, நம்ம கம்பெனி வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இவ்வளோ நாளாக நீ கட்டி காப்பாற்றிட்டு வந்த இது எல்லாமே என்ன ஆகும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது எல்லாத்தையும் மல்லிகிட்ட ஒப்படைச்சிடறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிற, மல்லிக்கு போய் என்ன தெரியும், என்ன ஏமாத்தினவங்களுக்கு மல்லி ஏமாற்ற எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உடனே சரி அவங்க அதுக்காக என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பவர் எல்லாத்தையும் உங்ககிட்டயே கொடுத்துட்றேன், வக்கீல்கிட்ட ஒரு ப வித்து பேப்பரில் கையெழுத்தை வாங்கிட்டு நீ அதை ஆரம்பிச்சிருக்கா, அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இவங்க வந்து சதி வேலை பண்ண எல்லாத்தையும் அவங்க நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க வீட்டுக்கு கிளம்பிட அவர் ஜெயிலுக்கு போயிட. அதுக்கப்புறம் சந்திரகாந்தா மேடம் வராங்க பாருங்க வீட்டுக்கு, பயங்கரமாக ரெய்டு நடத்துகிறாங்க. இங்கே இருக்கிற எல்லாரையும் பிச்சு பிச்சு நார் நார் தூக்கி போட்டுற அந்த அளவுக்கு சர வெடியாக வெடிச்சிருக்கிறாங்க. அவங்க பேசுகிற பேச்சிலேயே நல்லா சர வெடியாக வெடிக்குது. அதுக்கப்புறம் என்ன மேடம் எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க வீட்டில் நின்றுட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நீ என்னென்ன பண்ண, ஏது எது பண்ணேன்னு எல்லாத்தையுமே நான் வந்து கோர்ட்லேயே பார்த்துட்டேன். இதுக்கு மேலேயும் என்கிட்ட நடிச்சு வச்சுக்க பல்லெல்லாம் கழட்டிடுவேன். அதனால் ஒழுங்கு மாதிரியே உண்மையை ஒத்துக்கோ. இந்த வீட்டில் என்ன நடக்குது, என்ன தான் பண்ணுற, இந்த வீட்டை சுரண்டுறதுக்கு தான் நீ வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஆனால் அதை நீ உன் வாயால் வாக்கு மூலம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் அவ்வளோதான், உன்னை வந்து மறுக்கைய சால்னா பண்ணிடுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கேன். நீ கோர்ட்டில் பண்ணது, மல்லியை தள்ளி விட்டது, மல்லிக்கிட்ட சவடால் விட்டது எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். அதுவும் இல்லாமல் உன் தம்பிக்கிட்ட ஒரு நடிப்புன்னு வச்சு பார்த்தியா, எப்பா கேஆர் விஜயாவே உனக்கு காலு கீழே தான் அந்த அளவுக்கு நடிப்புன்னு வச்சுட்டேன். சரி, நீ எப்படின்னா இருந்துக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆ இப்போதைக்கு நீ செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு வாக்கு மூலம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கம்பெனி விஜய்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் இதை முதுகை காட்டி திரும்பி பார்க்காம ஓடி போயிடணும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எதனா சீனா போடணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மண்டையை உடச்சி மாவிளக்கு வச்சிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக மாட்டி விட்டுறாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற எதுவுமே புரியல அப்படிதான். ஆமாம், நீ அப்படியே சின்ன பாப்பா, உன் வாயில் கையை வச்சா கூட உன் கையை கடிக்கவே தெரியாது, என்னது இதுன்னு கேட்ப. அதுக்கு தான் அப்படியே பச்சை புள்ள மாதிரி நடிக்கிறேன். நீ எல்லாம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாத நகர, நீ எந்த வேலைக்காக இந்த வீட்டில் இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க எல்லாமே எனக்கு தெரியும். எல்லாத்தையுமே நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போனால் நீ இன்னும் ரொம்ப ஓவராக தான் போயிட்டுருக்க. அதனால் உனக்கு ஒரு சரியான ஆப் வைக்கணும்னு வச்சுக்க, நீ அமைதியாகவே இருக்க மாட்டேன். அதனால தான் உன்னை வந்து எப்படி லாக் பண்ணால் நீ லாக் ஆகும்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து உன்னை லாக் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மேலே என்கிட்ட தப்பிக்கவே முடியாது. அதனால் ஒழுங்கு முறையில் சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கத்தி முனையில் வச்சு நம்ம மிரட்டிட்டு இருக்காங்க சந்திரகாந்தா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.